Welcome to ennum ezhuthum. அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம் சமூக அறிவியல் பயிற்சி புத்தகத்தில் இரண்டாவது பாடம் வேளாண்மை. இந்த பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள கேள்விகள் மற்றும் அதற்கான பதில் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். படிப்பேன் எழுதுவேன். பாடநூல் பக்க எண் நூற்றி இருபத்தைந்து மற்றும் நூற்றி இருபத்தி ஆறில் வேளாண்மையின் வகைகள் என்ற தலைப்பின் கீழ் உள்ள பத்திகளை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க சொல்லியிருக்காங்க. முதல் கேள்வி பாருங்க. குடும்ப நுகர்வுக்கு மட்டுமே பயன்படும் வேளாண்மை தன்னிறைவு வேளாண்மை. நவீன கருவிகள் மூலம் செய்யப்படும் வேளாண்மை வணிக வேளாண்மை. தேயிலை, ரப்பர், காபி போன்றவை தோட்ட வேளாண்மை முறையில் பயிர் செய்யப்படுகின்றன. பயிர்களை பயிரிட்டு விலங்குகளையும் வளர்க்கும் வேளாண்மை முறை கலப்பு வேளாண்மை. சந்தையில் பொருள்களை விற்பனை செய்வதை நோக்கமாக கொண்ட வேளாண்மை வணிக வேளாண்மை. படங்கள் சுட்டிக்காட்டும் வேளாண்மையின் வகைகளை எழுதுக அப்படின்ட்டு படங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை பார்த்து இது என்ற இந்த படத்தை பார்த்து இது எந்த வகையான வேளாண்மை அப்படிங்கிறத நம்ம எழுதியிருக்கிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன் வணிக வேளாண்மை, இரண்டாவது படம் கலப்பு வேளாண்மை, அடுத்து கீழே தன்னிறைவு வேளாண்மை, நான்காவது படம் தோட்ட வேளாண்மை. வேளாண்மை வகைகளுடன் தொடர்புடையவற்றை டிக் செய்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தன்னிறைவு வேளாண்மை அதுக்கு பொருத்தமானதை நம்ம டிக் பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். அதே போல் தோட்ட வேளாண்மை, கலப்பு வேளாண்மை, வணிக வேளாண்மை அதுக்கு பொருத்தமானதை நம்ம படித்து பார்த்து டிக் பண்ணியிருக்கிறோம். இதே போல் நீங்களும் டிக் பண்ணிக்கோங்க. குறிப்புகளை படித்து அவற்றிற்குரிய வேளாண்மை வகையை எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குறிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதை படித்து பாருங்கள். பக்கத்தில் நான் எழுதியிருக்கிறேன். கலப்பு வேளாண்மை ஃபஸ்ட்டு, அடுத்து தோட்ட வேளாண்மை, தன்னிறைவு வேளாண்மை, வணிக வேளாண்மை அப்படின்ட்டு எழுதியிருக்கிறேன். இதை நீங்கள் படித்து பார்த்துக்குங்க. படிப்பேன் எழுதுவேன். பாடநூல் பக்க எண் நூற்றி முப்பத்தி இரண்டு மற்றும் நூற்றி முப்பத்தி மூன்றில் தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய பயிர்கள் என்ற தலைப்பின் கீழ் உள்ள பத்திகளை படித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. நமது மாநிலத்தின் முக்கிய உணவு அரிசி. பின் வருவனவற்றுள் பணப்பயிர்கள் எவை? எண்ணெய் வித்துக்கள். மல்லிகை, ரோஜா, சாமந்தி போன்றவை டேஸ் பூ வகைகள். தமிழ்நாட்டில் அதிகமாக பயிரிடப்படும் உணவு பயிர் எது? நெல். தமிழ்நாட்டின் முன்னணி பழப்பயிர்கள் மாம்பழம், வாழைப்பழம்.
பயிர்களை வகைப்படுத்தி பொருத்தமான இடங்களில் எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே நிறைய பயிர்கள் கொடுத்துருக்காங்க. அதை பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. கீழே பாருங்கள், உணவுப் பயிர்கள், பணப்பயிர்கள், பழப்பயிர்கள், பூக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பிரித்து எழுதியிருக்கிறோம் பாருங்கள். இதே போல் நீங்கள் எழுதிக்குங்க. புதிருக்கான விடையை கண்டுபிடித்து எழுதுக. தேங்காய், பருத்தி, நெல், கேழ்வரகு, கரும்பு, மல்லிகை, மக்காச்சோளம், உளுத்தம்பருப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை எந்த புதிருக்கு வரணும் அப்படிங்கிறத படித்து பார்த்து கரெக்டாக நம்ம எழுதணும். நம்ம எழுதியிருக்கிறோம் பாருங்கள். ஒன்று ஒன்றா படித்து பாருங்கள். படித்து பார்த்து பொருத்தமானதை நம்ம அந்த டேஷில் எழுதியிருக்கிறோம். இதே போல் நீங்களும் பார்த்து எழுதிக்குங்க. பயிர் வகைகளை உற்று நோக்கி பொருந்தாத பயிர் வகையை டிக் செய்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பொருத்தமில்லாத பயிரை நம்ம டிக் பண்ணணும். நான் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். அதே போல் நீங்களும் பார்த்து பண்ணிக்கோங்க. அடுத்த பக்கத்தில் நானே உருவாக்குவேன் அப்படின்ட்டு ஒரு எம்டி பேஜ் கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உனக்கு தெரிந்த விவசாய கருவியை வரைந்து தானியங்கள் மற்றும் பருப்பு வகைகளை பயன்படுத்தி அழகுபடுத்துக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரிந்த விவசாய கருவிகளை இங்கே படத்தை வரைஞ்சி அதுக்கு மேலே பருப்பு தானியங்களை வைத்து நம்ம ஒட்டி டிசைன் பண்ண சொல்லியிருக்காங்க. வளரறி மதிப்பீடு, சரியான விடையை தேர்ந்தெடுத்து விடைத்தாளில் நிழலிடுக. ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள். குமார் என்ற சிறு விவசாயி தன்னிடமுள்ள சிறிய அளவிலான நிலத்தில் தன் குடும்பத்திற்கு தேவையான தானியங்கள் மற்றும் பருப்பு வகைகளை பயிரிடுகிறார் எனில் அவர் செய்யும் வேளாண்மை எது? தன்னிறைவு வேளாண்மை. இரண்டாவது, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் வணிக வேளாண்மை சார்ந்த சரியான கூற்று எது? நவீன கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படும். தோட்ட வேளாண்மை முறையுடன் பொருந்தாத கூற்று எது? பயிர்களை பயிரிடுதல், விலங்குகளை வளர்த்தல். அடுத்தது நான்காவது கேள்விக்கு பாருங்க. கணேஷ் என்பவர் தனது மளிகை கடையில் அரிசி, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை பயிறு, கம்பு, காபி, தேயிலை ஆகியவற்றை விற்பனை செய்து வருகிறார். கணேஷின் கடையில் அதிகமாக விற்பனை செய்யப்படும் பயிர் வகை எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உணவுப் பயிர்கள். அடுத்த ஐந்தாவது கேள்விக்கு கரும்பு தோட்டம், இதுதான் சரியான பதில். அடுத்தது பத்திகளை படித்து வினாக்களுக்கான சரியான விடையை தேர்ந்தெடுத்து விடைத்தாளில் நிழலிடுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த பத்தியை படித்து பாருங்கள். அடுத்த கேள்வி கீழே இருக்கு பாருங்கள். பாட்டி கொண்டு வந்த பொருட்களுள் பருப்பு வகையை சேர்ந்தது எது? உளுத்தம்பருப்பு. ராதாவிற்காக அவளது பாட்டி கடையில் வாங்கி வந்தது எவ்வகை பயிர்? பூக்கள்.
ராதாவின் அப்பா பேருந்து நிறுத்தத்திற்கு செல்லும் வழியில் எந்தெந்த தோட்டங்களின் வழியாக சென்றார்? காப்பி, ரப்பர், தேயிலை. பாட்டி கொண்டு வந்த பொருள்களுள் உணவு பயிர் அல்லாதது எது? மிளகாய். பாட்டி கிராமத்திலிருந்து கொண்டு வராத பயிர் வகை எது? பூக்கள். விடைத்தாள். விடைகளை நம்ம இங்கே குறிச்சிருக்கிறோம், இதை பார்த்து குறிச்சிக்கோங்க. மாத தேர்வு கொடுத்துருக்காங்க. இந்த பத்தியை படித்து பாருங்கள். இது சம்மந்தமான கேள்விகள் பின்னாடி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை படித்து பார்த்தீங்கன்னா தான் அதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஒன்றாவது கேள்வி, திவ்யா கொண்டு வந்த உணவுப் பொருட்கள் எப்பயிர் வகையை சார்ந்தவை? பணப்பயிர். இரண்டாவது கேள்வி, ராமு கொண்டு வந்த உணவுப் பொருட்கள் எந்த பயிர் வகையை சார்ந்தவை? உணவுப் பயிர். மூன்றாவது கேள்வி, தருண் கொண்டு வந்த உணவுப் பொருட்கள் சார்ந்த பயிர் வகைகளை டிக் செய்க. உணவுப் பயிர்கள், பணப்பயிர்கள். அடுத்து நான்காவது பாருங்க, உணவு திருவிழாவில் வைக்கப்பட்டிருந்த எவையேனும் இரண்டு உணவுகள் மற்றும் அவை சார்ந்த பயிர் வகைகளை அட்டவணையில் பூர்த்தி செய்க. ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. உணவுகள், பயிர் வகைகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம எழுதியிருக்கிற பாருங்கள், இதையே பார்த்து நீங்களும் எழுதிக்கலாம். ஐந்தாவது கேள்வி, கணேஷ் குடும்பத்தில் செய்யப்படும் வேளாண்மை முறை கலப்பு வேளாண்மை.